அருமையான நிகழ்ச்சியை தலைமையேற்று பொறுப்போடும் பொறுமையோடும் நிதானத்தோடும் வைக்கின்ற ஒவ்வொரு அடியும் விவேகமாக இருக்க வேண்டும் என்ற காரணத்தினால் நிகழ்ச்சியை தலைமை பொறுப்பேற்று நடத்தி கொண்டிருக்கின்ற என் அருமை தம்பி மரியாதைக்குரிய ஆனந்தம் அவர்கள் உள்ளிட்டு இறுதியாக நன்றி உரையாற்றி இருக்கின்ற தம்பி ஏழ்வாணன் உள்ளிட்ட இந்த நிகழ்வில் கலந்து கொண்டிருக்கின்ற வட்டக்கழக செயலாளர், பகுதி கழக செயலாளர், மாநில மாவட்ட சட்டமன்ற உறுப்பினர்களே, நம்மையெல்லாம் வழிநடத்துகின்ற தளபதியின் தளபதியாக இருந்து இருபத்தி நான்கு மணி நேரமும் தலைவருக்காகவும் இந்த இயக்கத்திற்காகவும் இந்த மக்களுக்காகவும் இருபத்தி நான்கு மணி நேரமும் தன்னையும் தன் குடும்பத்தையும் அர்ப்பணித்து உழைத்துக் கொண்டிருக்கின்ற உழைப்பாளி, திராவிட முன்னேற்ற கழகத்தின் வரலாறை எழுதும்போது இவர் இல்லாமல் ஒரு வரலாறை எழுத முடியாத அளவிற்கு உழைத்துக் கொண்டிருக்கின்ற என் ஆருயிர் அண்ணன், திராவிட முன்னேற்ற கழகம் என்னும் இந்த மணிமகுடத்தை எழுபத்தி ஐந்து ஆண்டு காலம் தாண்டி நூறாண்டை நோக்கி செல்கின்ற இந்த மாபெரும் இயக்கத்திற்கு ஒரு தூணாக இருந்து உழைக்கின்ற என் ஆருயிர் அண்ணன், தளபதியாரை நோக்கி வருகின்ற ஈட்டிகளை முன்னின்று தன் இதயத்திலே தாங்கி நிற்கின்ற அருமை அண்ணன், பணி செய்தாலும் உரையாற்றினாலும் ஓடினாலும் என் அண்ணனோடு ஓடினால் பல அறிவுரைகள் கிடைக்கும், பல ஆற்றல்கள் பிறக்கும், பல புத்துணர்ச்சி கிடைக்கும் என்ற அளவிற்கு கூறுகின்ற அளவிற்கு நம்மோடு எந்தவித ஆணவம் இல்லாமல், அகங்காரம் இல்லாமல், எந்த ஆர்ப்பரிப்பும் இல்லாமல் தொண்டனோடு தொண்டனாக, தோழனோடு தோழனாக இந்த அளவிற்கு என் அண்ணன் வளர்ந்திருப்பதற்கு காரணம் அவர் முதலில் வளர்ந்த இடத்தையும் அவரை உருவாக்கிய இடத்தையும் மறக்காத என்ற காரணத்தினால்தான் இந்த இந்தியாவிலே முக்கியமாக பேசப்படுகின்ற அரசியல்வாதிகளில் ஓர் அரசியல்வாதியாக திகழ்கின்றார். அமைச்சர் என்றால் இப்படிதான் இருக்க வேண்டும், மாவட்ட செயலாளர் என்றால் இப்படிதான் இருக்க வேண்டும், சட்டமன்ற உறுப்பினர் என்றால் இப்படிதான் இருக்க வேண்டும், திராவிட முன்னேற்ற கழகத்தின் தொண்டன் என்றால் இப்படிதான் இருக்க வேண்டும், இயக்கத்திற்கு உழைத்தால் இப்படிதான் உழைக்க வேண்டும், இயக்கத்தின் மக்களோடு பழகினால் இப்படித்தான் பழக வேண்டும் என்பதற்கெல்லாம் உதாரணமாக இருக்கின்ற மாசி என்ற இந்த புத்தகத்தை முன்னிறுத்தி உரையாற்றுவதற்கு அரிய வாய்ப்பை தந்த என் அருமை தம்பி ஆனந்த் அவர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த மேடையில் அமர்வதற்கு முன்னால் நான் சிறிது காலம் யோசித்துக் கொண்டே இருந்தேன். நான் இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தில் இணைந்து ஒன்பது ஆண்டுகள் இன்றோடு ஆகிறது. அந்த ஒன்பது ஆண்டிலே என்னை அரவணைத்து இந்த இயக்கத்திலே நான் தலைவரோடு இணைந்தேன். என்னை அரவணைத்து அன்போடு என்னன் அண்ணன் அவர்கள் என்னை அரவணைத்து ஒன்பது ஆண்டு காலம் என்னையும் என்னோடு இருந்த ஒரு மூணாயிரம் நாலாயிரம் நண்பர்களையும் ஒன்பது ஆண்டு காலமாக அரவணைத்து செல்கின்றார். அண்ணனையும் காணுகின்றேன், என்னை அழைத்த தலைவரையும் காணுகின்றேன். ஆனால் என்னை இந்த இயக்கத்திற்கு எப்படியாகிலும் இணைத்திட வேண்டும் என்று மிகவும் போராடி என்னை நான் பொதுவாக இருந்து விலகிவிடலாம் என்று கூட இருந்தேன். காரணம், இருபத்தி ஐந்து ஆண்டு காலம் ஆகிவிட்டது. அதில் இருபது ஆண்டு காலம் மாவட்ட செயலாக வாழ்ந்துவிட்டேன். இனி எதற்கு ரெண்டு ரெண்டு முறை சட்டமன்ற உறுப்பினராக கூட இருந்துவிட்டேன். இனி பொது வாழ்வில் இந்த மக்களுக்காக ஆற்றிய தொண்டு போதும். நாற்பது வழக்குகளை சந்தித்து முப்பது முறை முப்பத்தி எட்டு முறை சிறை சாலை சென்று விட்டேன், போதேன் என்று நான் அண்ணனிடம் கூறிய போது அண்ணன் என்னிடம் என்னை அழைத்துச் சென்று, நீ இறுதி வரை அண்ணனோடு இருக்க வேண்டும், இந்த இயக்கத்திற்காக உழைக்க வேண்டும் என்று என்னை அண்ணனோடு அழைத்து அண்ணனிடம் ஒப்படைத்த என் அருமை தம்பி, என் இதயத்தில் அனைத்து இடங்களையும் ஆர்ப்பணித்துக் கொண்டிருக்கின்ற என் வாழ்நாளில் இறைவன் என்னோடு நேரில் வந்து உனக்கு என்ன வேண்டும் என்று ஒரே ஒரு வரம் கேட்டால் என் தம்பிதான் எனக்கு வேண்டும் என்று கூறிப்பேன். அத்தகைய தம்பி இந்த மண்ணுலகில் இருந்த இல்லை என்றாலும் விண்ணுலகில் இருந்து என்னை பார்த்துக் கொண்டிருப்பான். அந்த அந்த தெய்வத்திற்கு முதற்கண் நன்றியை தெரிவித்துக் கொண்டு, அருமை தோழர்களே, ஆயிரம் இயக்கங்கள் இருந்தாலும் ஆயிரம் தலைவர்கள் இருந்தாலும் இன்னும் ஐம்பது ஆண்டு காலத்திற்கு திராவிட இயக்கம் தான் இந்த மண்ணை ஆளும். காரணம், ரத்தத்தையும் வேர்வையும் சிந்தி இந்த இயக்கம் வளர்க்கப்பட்டது. திடீரென்று உருவான இயக்கம் கிடையாது இந்த இயக்கம் என்பதை நீங்கள் மறந்துவிடக் கூடாது. இந்த இயக்கத்தை வழிநடத்தியவன் பகுத்தறிவு பகலவன் தந்தை பெரியார். இந்த இயக்கத்தை உருவாக்கி இதற்காக உயிரை கொடுத்தவர் பேரறிஞர் அண்ணா. தான் தோன்றிய பதிமூணாவது வயதிலே திராவிட கொடியை பிடித்து இறுதி நாள் வரை காவேரி மருத்துவமனையிலே உறங்குகின்ற அந்த இறக்கின்ற தருவாயில் கூட காவேரி நீருக்காக வாதாடிய அந்த மாபெரும் தலைவர். உலக உலக வரலாறிலே குறிப்பிட்ட தலைவரை கூறும்போது திராவிட முன்னேற்ற கழகத்தை உருவாக்கிய ஒரு மாபெரும் தலைவரை நீங்கள் மறக்கக்கூடாது. முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்று இப்போது தலைவர் கூறுகின்ற போது நம் உள்ளத்திலே ரத்தம் சூடாகின்றது. யார் யாருக்கோ என்று நாம் பதில் சொல்லி நம் நேரத்தை வீணாக்க கூடாது. காரணம், இந்த இயக்கத்திற்கு நன்றாக தெரியும். நீங்கள் வைத்துக் கொள்ளுங்கள், சென்னை மாநகரத்தை பொறுத்தவரை சென்னையிலே ஒரு தொகுதி கூட மாற்றான் தோட்டம் மாற்றான் கட்சிகள் அபகரிக்க முடியாது. காரணம், இந்த தொகுதியிலே இந்த தொகுதியை பொறுத்தாலும் சரி, சென்னை நகரை பொறுத்தாலும் அனைத்து தொகுதிகளிலும் திராவிட முன்னேற்ற கழகமும் அதன் கூட்டணி கட்சிகளும் கண்டிப்பாக வெல்லும். காரணம், இந்த இயக்கத்தில் வருகின்றவர்கள் யாராக இருந்தாலும் அவர்கள் முதலில் வைக்கின்ற ஒரு அடியை பார்த்தே நாம் தெரிந்து கொள்ளலாம் இவர் அரசியலுக்கு சரியான ஆள் என்பதை. என் அருமை தோழர்களே, நேற்று என் தம்பி என்னிடம் வந்து இந்த நோட்டீஸை கொடுத்தார். இந்த நோட்டீஸில் எவ்வளவு நோட்டீஸை பார்த்திருக்கின்றேன், நான் எவ்வளவு கூட்டத்தை நடத்திருக்கின்றேன். ஆனால் இந்த நோட்டீஸில் அறுபத்தி அறுநூத்தி நாற்பத்தி மூணு பேர் போட்டிருக்கின்றார். ஒரு தொண்டர் கூட மிஸ் ஆகக்கூடாது. பதவி வகிக்கின்ற யாரும் மிஸ் ஆகின்ற காரணத்தினால் அவர் எத்தனை நாள் இந்த நோட்டீஸை தயார்படுவதற்கு தேவைப்பட்டிருக்கும் என்பதை நீங்கள் முதற்கண் நினைத்திருக்கும். அறுநூத்தி நாற்பத்தி மூணு பேருக்கு பேர் போட்டு மட்டுமல்லாமல் இந்த இடத்துக்கு நான் வருவதற்கு முன்னால் நீங்கள் ஒரு உள்ள முன்னூறு பேர் இருக்கிறீர்கள் என்றால் இதே போல் நான்கு மடங்கு வெளியே இருக்கின்றார்கள். அந்த நான்கு பேரும் தனித்தனியாக அமர்வதற்கு அவர்களுக்கு திரை அமைத்துக் கொடுத்திருக்கின்றார், அமர்வதற்கு சேர் அமைத்துக் கொடுக்கின்றார். இதோ நாம் பசியாறுவதற்கு உணவு தயாரித்துக் கொண்டார். முதல் கூட்டத்திலே ஒரு இரண்டாயிரம் பேரை கூட்டி இந்த கூட்டத்தை நடத்துகின்றார் என்றால் வருங்காலத்திலே என் தம்பி தளபதியின் தளபதிக்கு தளபதியாக இருப்பார் என்பதிலே எல்லளவும் மாற்றம் கிடையாது என்பதை கூறிக்கொண்டு, அருமை தோழர்களே, செல்லும் போது கூட பாருங்கள், ஒரு வட்டச் செயலாக இருந்தாலும் சரி, பகுதி செயலர் யாராக இருந்தாலும் அவர் பத்து பேனரை வைத்திருக்கிறீங்க வைத்திருக்கின்றார். ஒரு பேனரிலே கூட ஆனந்தினி போட்டா கிடையவே கிடையாது. இதுதான் அரசியல், இதுதான் திராவிட முன்னேற்ற கழகம் என்பதை கூறிக்கொண்டு சரியான நேரத்திலே சரியான ஆளை இங்கே அமைத்திய என் ஆளுநர் அண்ணனுக்கு மீண்டும் ஒரு முறை நன்றியை கூறி விடைபெறுகிறேன். நன்றி.
மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர், விருகம்பாக்கம் சட்டப்பேரவை உறுப்பினர் பிரபா.